உங்களோடு கூட இருந்து ஒரு சிநேகிதனோடு கூட பேசுவது போல உங்களோடு கூட பேசுவார். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அவரோடு கூட நீங்கள் பேசி அவரோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஒரு சிநேகிதனோடு கூட நீங்கள் என்னெல்லாம் பேசுவீங்களோ அதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பேசலாம். மோசேயோடு இன்னொரு வார்த்தையும் சொல்லுவார். யாத்ராகமம் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில், நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். ஏன் கர்த்தர் மோசேக்கு இந்த வார்த்தைகளை சொல்றாருன்னு சொன்னா, அவனை வந்து கர்த்தர் ஒரு பெரிய வேலைக்காக அழைக்கும் போது எனக்கு பேச தெரியாது, எனக்கு பேச வராது, எனக்கு மந்த நாவுன்னு சொல்லி அவன் காரணங்களை சொல்லுகிறான். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை ஒரு வேலைக்காக கர்த்தர் அழைத்திருந்தால், உங்களை அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் அழைத்திருந்தால், ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் அழைத்திருந்தால் சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். என்னால் முடியாது, எனக்கு பேச வராது, பேச தெரியாதுன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான்